அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், எத்தனையோ படிப்பினைகளை தந்து கொண்டே இருக்கிறான். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு பரப்புரைக்காக ஒரு பள்ளிக்கான நிகழ்ச்சி முடித்த உடனேயும் அந்த கரஸ்பாண்டன்ட் ஐயா வந்து எல்லாருக்கும் புத்தகங்கள் கொடுக்குறாங்க. அந்த புத்தகங்கள் அவங்க அச்சடித்து அந்த புத்தகங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு அந்த புத்தகம் கொடுத்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப குவாலிட்டியான புக்காக இருந்துச்சு. பேஜ் எல்லாமே அவ்வளவு குவாலிட்டியான பேப்பர்ஸ், கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கார்ட்டூன்ஸோட ரொம்ப அழகான புத்தகமாக இருந்தது. புத்தகத்தினுடைய தலைப்பு நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியது. அவங்களை பற்றி 63 நிகழ்வுகளை எடுத்து இந்த பண்பு நலன்களை எல்லாம் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா சிறப்பான சொர்க்கத்தை அடைய முடியும் அப்படின்னு வழிகாட்டக்கூடிய ரசூல்லாவினுடைய செய்திகள் 63 செய்திகளை எடுத்திருக்கிறாங்க. குழந்தைகள் படிக்கிற மாதிரி அப்படி வந்தாங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளுக்கான நடையில் புத்தகம் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு புத்தகத்தினுடைய தலைப்பை பார்க்கும்போது நம் நாயகம் அப்படிங்கிற புத்தகமாக அது இருந்துச்சு. சரி, யார் எழுதியிருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய பெயர் அதில் இருக்குது. யாருன்னு தெரியல அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது புத்தகத்தோட பின்பக்கத்தில் அவங்களுடைய படம் போட்டு அவங்களை பற்றிய செய்தி குறிப்புகள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், பெண்கள் நிறைய படிக்கணும், நிறைய பணி செய்யணும், நிறைய எழுதணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கோம். நிறைய பேசணும் அப்படிங்கிறத கூடவே வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னா ஹலால் அப்படிங்கிற வழியில் நிற்கணும். ஹலால் அப்படின்னா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதையெல்லாம் வலியுறுத்தி தந்திருக்காங்களோ, எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி தந்திருக்காங்களோ அதன்படி நின்று நம்முடைய சமூக பணிகளை, நம்முடைய திறமைகளை, நம்முடைய பொருளாதார தேவைகளை, நம்முடைய வியாபாரத்தை எல்லாவற்றையும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதான் ரசூல்லா நமக்கு காமிச்சு கொடுத்த வழி. நம் நாயகம் நம் வாழ்க்கைக்கு நமக்கு நிலைநாட்டிய வழி. நமக்கு குரான்ல இருந்தும் ஹதீதுல இருந்தும் எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்குது. முஃமினான பெண்களுக்கு நீர் கூறுவீராக, தங்கள் பார்வைகளை அவங்க தாழ்த்திக்கணும், தங்கள் வெக்க தலங்களை அவர்கள் பேணி பாதுகாத்து கொள்ளணும், தங்கள் அலங்காரங்களை வெளியே தெரியாமல் அவங்க பார்த்துக்கணும், இன்னும் தங்கள் முந்தானைகளால் அவர்கள் தங்கள் மார்புகளை மறைத்து கொள்ள வேண்டும். முஃமினான பெண்கள் தங்கள் கணவர்கள் அல்லது யார் யார் மகரமானவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்கள தவிர வேறு யாருக்கும் தங்கள் அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. தாங்கள் மறைத்து வைக்கும் அலங்காரத்திலிருந்து வெளிப்படுமாறு தங்கள் கால்களை தட்டி பூமியில் நடக்கக்கூடாது. எனவே முஃமின்களே, இதில் உங்களிடம் ஏதேனும் தவறு நேரிட்டு இருந்தால் நீங்கள் தௌபா செய்து பிழை பொறுக்க தேடி நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள் அப்படிங்கிற செய்தி குரானில் நமக்கு தரப்பட்டிருக்கு.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சிருக்காங்க, ஒரு பெண் பருவமடைந்து விட்டால் இதனையும் இதனையும் தவிர வேறு எந்த பகுதியும் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி முகத்தையும் ரெண்டு மணிக்கட்டையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள் அப்படிங்கிற செய்திகளை அன்னை ஆயிஷா அவர்கள் சொன்னதாக அபுதாவூத்ல இருக்குது. கையை வெளியே எடுக்க இயலாத அளவிற்கு இறுக்கமான ஆடையை சுற்றி கொள்வதையும் ஒரே ஆடையை அணிந்திருக்கும் போது மர்மஸ்தானம் தெரியும்படியாக அமர்வதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். எனவே இறுக்கமான ட்ரெஸ்ஸு வெளியே போடக்கூடாது. அதுக்கு ஒரு அளவுகோல் என்ன, கையை வெளியே எடுக்கிறதுக்கே கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தாலே தெரியும். உடம்போட ஒட்டி இருக்கிற ட்ரெஸ்ஸஸை அணியக்கூடாது. புகாரி 367 செய்தி பதிவாகி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். மெல்லிய உடையணிந்து பிறரை தன்பால் ஈர்க்கக்கூடிய வண்ணம் தோள்களை சாய்த்து நடக்கக்கூடிய பெண்கள். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு பிரிவினர்களை நரகவாசிகளில் அடங்குவார்கள். அதுல ரெண்டாவது பிரிவினரை பற்றி ரசூல்லா சொல்றாங்க, மெல்லிய உடையணிந்து தம் தோள்களை சாய்த்து நடந்து அந்நிய ஆடவர்களை தன் கவனத்தின் பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள், அவர்கள் தலைமுடி, கழுத்து இவற்றையெல்லாம் நீண்ட ஒட்டகங்களின் இரு பக்கம் சாயக்கூடிய திமிழ்கள் போன்றிருக்கும். அப்ப அவங்க சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள், சொர்க்கத்தின் வாடையை கூட அணிய உணர மாட்டார்கள் அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் நம்ம உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் நிறைய அறிவிப்புகளை தந்திருக்கிறார். இதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய முடி வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா முடியில பெரிய அளவு ஈர்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு நம்முடைய நபி நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம், நம் நாயகம் நமக்கு கற்பித்த விஷயம். நம்முடைய நபி நமக்கு கற்பித்த விஷயம், நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்த விஷயம். மார்பகங்களை வெளியே தெரியாம மேலே ஒரு எக்ஸ்ட்ரா கவர் போட்டு மூடிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காமிச்சு கொடுத்த வழி. அதை நம்ம பேணுதலாக பார்த்து கொள்ளணும். நம்ம சுடிதாரோ சேலையோ கட்டியிருக்கோம் அப்படின்னா அதோட வெளியே தெருவுக்கு போகக்கூடாது. நம்ம அதுக்கு மேலே ஒரு லூஸான ட்ரெஸ் அணிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே மக்கனா, ஷால் அந்த விஷயங்களை ப்ராப்பராக அணிந்திருக்கணும் அப்படிங்கிறது நம் நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்து கொடுத்த வழி. ஆனால் நம் நாயகம் என்று புத்தகம் எழுதியிருக்கக்கூடிய இந்த பெண்மணி அவர்கள் அவங்களுடைய படத்தில் அந்த புத்தகத்திலேயே அவங்க அரை தலைக்கு தான் துணி போட்டிருக்கிறாங்க. முன் தலையில் இருக்கக்கூடிய தலைமுடிகள் எல்லாம் அழகாக வெளியில் தெரிகின்றது. ஷாலையும் கழுத்தை சுற்றி தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. அது முழு பேணுதலாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியப்படுத்தி இருக்கிறார்.
அவர்கள் யார் என்று தேடி எடுத்து பார்க்கிற போது அவர்கள் பிறந்தநாள் கொண்டாடக்கூடியவர்களாக, தொடர்ந்து அதற்கு வாழ்த்துக்களை சமூகத்திலிருந்து பெற்றவர்களாக, கேக் வெட்டி வெஸ்டர்ன் கல்ச்சர், மாடர்னைஸ்டு கல்ச்சர் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடியவங்களாக, அப்புறம் லிப்ஸ்டிக், மேக்கப் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக அவற்றை எல்லா போஸ்டிங்லையும் போட்டிருக்கிறாங்க. பெரும்பாலான அவங்களுடைய பதிவுகளில் அவங்க ஃபர்தா இல்லாதவர்களாக, ஹிஜாப் சரியாக பேணுதலாக அணியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ரொம்ப வேதனையாக இருக்கு. இஸ்லாத்திற்கு வந்தால் நீங்கள் முழுமையாக இஸ்லாத்திற்கு வந்து விடுங்கள். நம்ம திரும்ப திரும்ப எல்லா பெண்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் வியாபாரத்தில் சிறந்து வரணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அறிவில் சிறந்து வரணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இந்த சமூகத்தில் ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது பேர் புகழை அடையணும்னு நினைக்கிறீங்களா? இந்த பேர் புகழ் என்கிற போதை இருக்குல்ல, அது கஞ்சாவை விட கொடுமையானது, அழிச்சிரும். அதனுடைய தேவையின் பின்னால் ஓடக்கூடிய ஓட்டம் இருக்குல்ல, அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்கள் எல்லாரையும் அழிச்சிரும். மிகப்பெரிய போதை இந்த பேர் புகழ் போதை. மற்றவற்றையெல்லாம் அடைய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நிம்மதியை, சிறந்த பொருளாதாரத்தை, கஷ்டம் நீங்கிய வாழ்வை, உங்களோட நல்ல வளர்ச்சியை, உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை, இதெல்லாம் நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களா? பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் ஹலாலாக நில்லுங்கள். ஹலால் என்பது என்ன? ஒரு பெண் எந்த விதத்தில் ஹலாலாக இருக்க முடியும்? முதல்ல உடையில, அடுத்து உணர்வில், அகமும் புறமும் சேர்ந்து. இஸ்லாம் என்ன சொல்லி தந்திருக்கு? உங்கள் முடியை மறைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய மார்பகங்களை மறைத்து கொள்ளுங்கள், எதெல்லாம் உங்களுடைய ஈர்ப்பு உடம்புல அப்படின்னு இருக்கோ அவற்றையெல்லாம் மறைத்து கொள்ளுங்கள். நீங்கள் உள்ள என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாலும் மேலே லூஸான ஃபர்தா என்ற ஒன்றை அணிந்து கொள்ளுங்கள். அந்த ஃபர்தாவை டிசைன் டிசைனாக போட்டு அதை அலங்காரமாக்கி கொள்ளாதீர்கள். அலங்காரமான எந்த ட்ரெஸ்ஸையும் நீங்கள் வெளியில் போகும்போது அணியாதீங்க. உங்களை அப்படி வெளி காமிச்சிக்காதீங்க. லிப்ஸ்டிக் போடாதீங்க, நெயில் பாலிஷ் போடாதீங்க, டேட்டு போடாதீங்க, பச்சை குத்தாதீங்க, முகத்தில் இருக்க முடிகளை நீக்காதீர்கள். நமக்கு செய்தி இருக்கு, முகத்தில் இருக்க முடிகளுக்கும் கருப்பைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. முகத்தில் இருக்க முடிகளை நீக்காதீர்கள் என்ற செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கிறது மிக வலிமையாக. அப்போ மேக்கப் போடுவது, அலங்காரத்தை காமிச்சு கொண்டு வெளியே போகிறது, இது சும்மா இருக்கிற முகத்தை வந்து அலங்காரம் பண்ணி கொண்டு வெளியில போகிறது அப்படிங்கிறது தடுக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாத்தில். நம் நாயகம் என்று எழுதக்கூடிய நீங்கள் எவ்வளவு பேணுதலாக நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை பேணுதலாக கடைபிடிக்க வேண்டும். அதற்கு முன்னுரை எழுதியவர்கள், வாழ்த்துரை எழுதியவர்கள், பதிப்பித்தவர்கள் எல்லாரையும் எடுக்கும்போது எல்லாம் பலவேறு துறைகளில் சிறந்த அறிஞர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவர்களா அறிந்தவர்களான்னு எங்களுக்கு தெரியல. ஏன் உங்களுக்கு அவர்கள் சொல்லவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை.
நான் இந்த சமூகத்துக்கு மிக வலிமையாக பதிவு செய்கிறேன். நீங்கள் எவ்வளவு பெரிய எழுத்தாளராக வேண்டுமானாலும் இருங்கள், ஹலாலாக இருங்கள். வழிகேட்டின் பின்னால் சென்று விடாதீர்கள். உங்கள் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய பேச்சாளராக வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் ஹலாலாக நில்லுங்கள். உங்கள் அலங்காரத்தை நீங்கள் வெளியில் காட்டாதீர்கள். மேக்கப் கிட்டுகளின் பின்னால் செல்லாதீர்கள். அவற்றின் மீது நம்பிக்கை கொள்ளாதீர்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய சிறந்த ஆளுமையாக அதிகாரிகளாக வேண்டுமானாலும் படித்து பல துறை நிபுணர்களாக வாருங்கள், ஹலாலாக நில்லுங்கள். ஃபர்தா முறையை பேணுங்கள். கண்ணியமான உடையை உடுத்தி கண்ணியத்தினுடைய மாண்பை இஸ்லாம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன்படி உங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் சிறந்த வியாபாரியாக இருங்கள், ஹலாலாக நில்லுங்கள். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஹலால் என்பதை மீறி நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கற்பித்து தந்தார்களோ அதற்கு மாறு செய்துவிட்டு நான் பணம் சம்பாதிக்கிறேன், வியாபாரத்தில் சிறந்து வர விரும்புகிறேன், இதை அடைய விரும்புகிறேன், அதை அடைய விரும்புகிறேன் என்று நீங்கள் எதை அடைவதாக நினைத்தாலும் அது நஷ்டம், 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 முழுவதும் நஷ்டம். எனக்கு என்ன பெரிய வேதனையா இருக்கு அப்படின்னா, ரசுல்லாவை பற்றி செய்திகளை எடுத்து கோர்த்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அந்த புத்தகத்தினுடைய அட்டை படத்தில் ரசூல்லா சொன்னதுக்கு மாறு செய்து ஒரு படத்தை நீங்கள் எப்படி உடை அணிந்து நீங்கள் வெளியிட முடியும்? ஏன் இவையெல்லாம் பெண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை? ஏன் இவற்றை உணர மறுக்கிறார்கள்? ஏதாவது கதை, நாவல், சிறுகதை என்று எதையாவது கவிதை என்று கிறுக்கி தள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பல பெண்கள் எழுத்தாளர்கள் என்ற போர்வையில் ஹராமான வழியில் நிற்பதை நாங்கள் அறிகிறோம். அதுக்கென்று குழு அமைத்து கொண்டு, அதுக்கென்று கூட்டம் சேர்ந்து கொண்டு, யார் வேண்டுமானாலும் யார் கூட வேணாலும் சேர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடிய கூட்டங்களை நாங்கள் அறிகிறோம். ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்கு. இப்படித்தான் நடக்கும், கியாமத் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்று நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் பரிதவிப்போடு வேலைகளை செய்து கொண்டு நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ரசூல்லாவை பற்றியே புத்தகம் எழுதி கொண்டு ரசூல்லா சொன்னதை அறியாமல் அதை கடைபிடிக்க முடியாமல் பெண்களின் சமூகம் இருக்கிறதே என்ற வேதனையில் என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு நான் பகிர்கிறேன். தயவு செய்து ஹலால் என்ற நெறிமுறையை முழுமையாக பின்பற்றுங்கள். நீங்கள் மேக்கப் செய்கிறதுனால, உங்கள் கழுத்தில் இருக்கிற நெக்லஸ் வெளியே தெரிகிற மாதிரி போடுறதுனால, நீங்கள் லிப்ஸ்டிக் போடுறதுனால, ஐ லைனர் போடுறதுனால, கண்ணுக்கடியில், கண்ணுக்கு மேலே, புருவத்தில் அப்படின்னு அப்பிக்கொண்டு வர்றதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை வருகிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களைப் போல ஆகச் சிறந்த முட்டாள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ரசுல்லாவை உள்ளத்தில் ஏந்தி நான் ஒரு முஸ்லீம் பெண்மணி என்று ஃபர்தா ஹிஜாபோடு நிற்கும் போது வராத சிம்ம கர்ச்சனை உங்களுக்கு இந்த மேக்கப்பில் இருந்து வரும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் ஆகப்பெரிய முட்டாள். இதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது.
நீங்கள் டாக்டராக இருங்க, சயின்டிஸ்டாக இருங்க, இன்ஜினியராக இருங்க, என்டர்பிரனராக இருங்க, யாராக வேண்டுமானாலும் இருங்கள். ஆனால் ரசூல்லா சொன்னவற்றை தாண்டி நீங்கள் நிற்கிறீங்க, உங்கள் அலங்காரத்தை காட்டிக்கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு முகத்திற்கு வர்றீங்க, கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் தெரிய வேண்டும் என்பதற்காக ஹிஜாபை போடாமல் ஒரு ஷாலை சுற்றிக்கிட்டு வர்றீங்க, அந்த நகைகளை வெளியில் காட்ட விரும்புகிறீர்கள் என்று நீங்கள் அதன் மீது நம்பிக்கை கொண்டு இதெல்லாம் போட்டால் தான் எனக்கு கான்ஃபிடென்ட்னு நீங்கள் நினச்சா அது மடத்தனமான கான்ஃபிடென்ட், மறுமையில் உங்களுக்கு வெற்றியை அளிக்கக்கூடிய கான்ஃபிடென்ட். அது இப்லீஸின் கான்ஃபிடென்ட், சைத்தாண்ட கான்ஃபிடென்ட், வழிகேட்டின் கான்ஃபிடென்ட். அதன் பின்னாடி போகாதீங்க. அழகின் பக்கம் போகாமல் அறிவின் பக்கம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எந்த துறையில் வேண்டுமானாலும் வெற்றியாளராக வருவது ஹலாலாக இருக்கும். நீங்கள் பல துறை நிபுணர்களாக வரணும்னு சொல்லி ஹலால்ங்கிற வழியை மறுத்துட்டு போனீங்க அப்படின்னா அது ஹராமாகத்தான் நிற்கும். அது தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட விஷயங்களை நாம் செய்யும் போது அது நம்மை நரகத்துக்கு கொண்டு போகும். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சொல்லுவது உங்களுக்கு வலிக்கலாம், என்னடா அப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும். நீங்கள் ஒரு தீமையை பார்க்குறீங்கன்னா உங்கள் சொல்லாலாவது தடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் நாயகம் பெருமானார் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை நாம் சொல்லத்தான் வேண்டி வருகிறது. இஸ்லாமிய பெண்மணிகள் மிகுந்த கவனத்தோடு இருங்கள். உங்களை வழிகேட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஏகப்பட்ட டீம் வேலை செய்யுது. நாமும் பணத்துக்கு பின்னாடி போகணுங்கிறதுக்காக ஹலாலான விஷயங்களை தவிர்த்து கொண்டு நாமும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, நாம் எந்த நாடுகளில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எத்தனை மொழிகள் வேண்டுமானாலும் தெரிந்தவர்களாக இருக்கலாம், எவ்வளவு பல துறை திறமைசாலிகளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நான் ஒரு முஸ்லீம் பெண்மணி என்றால் நான் இப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய அன்னையர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள், சஹாபிய பெண்மணிகள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அதன்படி ரசூல்லா சொன்னதன்படி நான் நிற்கிற போது நான் வெற்றியாளராக முடியும். அப்படி இல்லை என்றால் நஷ்டம் நமக்குத்தான். வல்ல ரஹ்மான் அந்த நஷ்டத்தில் இருந்தெல்லாம் இந்த பெண்களின் சமூகத்தை பாதுகாக்கட்டும் என்று துவா செய்கிறேன். ஒவ்வொரு பெண்ணுக்கும் இதில் கடமை இருக்கிறது. உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். நீ என்ன வேணா படி, எவ்வளோ வேணாலும் உயர்வாவா, ஹலாலா நில்லு, பேணுதலான உடை உடுத்து. அப்படி இருக்கிற போது உனக்கு வெற்றி. ரசூல்லா சொன்னதுக்காக இதை நம்ம இங்கே கஷ்டப்பட்டாலும் இஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு பெண்ணும் செய்கிறாங்க. அதை கஷ்டம்னு நினச்சி யாரும் செய்கிறதில்ல. அது அவங்களுக்கு பழகும்போது அது அவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட்டோட அளவுகோலாக மாறுது. உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் எவ்வளோ வேணாலும் திறமசாலியாக வாங்க, ஆனால் ஹலாலா நில்லுங்க. ரசூல்லா சொன்னதுக்கு மாறு செஞ்சுட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை வெற்றி அடைவீங்கன்னா அந்த வெற்றி நமக்கு தேவையில்லை, அது வெற்றி ஆகாது, அது தோல்விதான். இதை தெளிவாக உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பெற்ற தாய் இதை உணர்ந்தா தான் பெற்ற பிள்ளைகளுக்கு அதை சொல்லித்தர முடியும்.
இன்னொரு பக்கம் ஆண் பிள்ளைகளுக்கு உடை எப்படி உடுத்தணும், கண்ணியமாக எப்படி பேசணும், இரண்டாம் முறை பார்வை எப்படி தாழ்த்தி கொள்ளணும், பெண்களை எப்படி கண்ணியமாக நடத்தணும், அவர்கள் கண்ணாடி குடுவைகள் போல மென்மையானவர்கள் ரசூல்லா எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, பெண்களுக்குரிய உரிமையை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் மரணிக்கும் தருவாயில் கூட ரசூல்லா எப்படி சொன்னாங்க. இந்த விடயங்களை எல்லாம் உங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தாய் தகப்பன் ரெண்டு பேரோட கடமை. தாய்க்கு கூடுதலான கடமை. அதனாலதான் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. பெற்று வளர்த்த பிள்ளைகளுக்கு பேணுதலையும் ஹலால் ஹராம் என்பதையும் ஆண் பிள்ளைகளுக்கு கூடுதலாக கற்பிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எடுத்து சொல்லுங்கள். தினமும் தூங்குவதற்கு முன்பு அல்லாஹ் ரசூலின் செய்திகளை, கண்ணியத்தின் மாண்புகளை, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களாக நாம் இருக்கிற பட்சத்தில் நம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுவோம். அப்படி ஒரு நாள் சமூக மாற்றமடைந்து சமூக சீர்திருத்தத்தோடு வருகிற போது அதன் நன்மை நம்மை வந்து சேரும். இந்த சமூகம் நிம்மதியாக இருக்கும், பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் தொடர்ந்து போராடுவோம். யார் என்ன சொன்னாலும் முற்போக்கு என்ற பெயரில், நாகரிகம் என்ற பெயரில் யார் வழிகெடுக்க இந்த சமூகத்தை திசை திருப்பினாலும், எவ்வளவு சக்திகள் அதையெல்லாம் வளர்ப்பதற்கு எவ்வளவோ விஷயங்களை செஞ்சாலும் நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு இந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கிறது. கட்டுப்பாடு கொண்ட ஒழுக்கம்தான் உண்மையான விடுதலை. நான் எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன் என்று சொல்கிற விடயங்கள், கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்பது அடிமைத்தனம். இதை தொடர்ந்து நாம் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறோம். கட்டுப்பாடுள்ள சுதந்திரமே விடுதலை, கட்டுப்பாடே இல்லாத சுதந்திரம் என்பதுதான் அடிமைத்தனம் என்பதை உங்கள் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து வளர்த்துங்கள். இது நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிற மாண்பு. மிகவும் வேதனையோடு இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். இன்னும் எத்தனை காலங்கள் மரணிக்கிற பொழுது வரைக்கும் நன்மை விதைக்கும் தீமையை தடுக்கும் நாம் இந்த பணிகளை செய்தாக வேண்டும். ஒருத்தரை பார்த்து, ஒருத்தருடைய பதிவுகளை பார்த்து ஒரு சமூகம் கெட்டு போயிடக்கூடாது. ஒருத்தரோட பார்த்து, ஒருத்தரோட பதிவுகளை பார்த்து ஒரு பிள்ளை கூட பைத்தியமாயிடக்கூடாது. ஒருத்தரை பார்த்து, ஒருத்தவங்களோட பதிவுகளை பார்த்து இது வந்து இந்த வழியில் போனால் நம்ம பெரிய ஆளாயிரலாம், இந்த வழியில் போனால் நம்ம பணம் சம்பாதிச்சிடலாம், இந்த வழியில் போனால் எழுத்தாளர் ஆயிடலாம், இந்த வழியில் போனால் பேச்சாளர் ஆயிடலாம்னு தவறான முன்மாதிரிகளை பார்த்து யாரும் ஒரு பிள்ளை கூட வழிகட்டக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய பரிதவிப்பு. ஹலாலாக நில்லுங்கள், மறுமையின் சிறப்பான வெற்றியை அடைவீர்கள். இது நம் நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்து தந்தது. நாம் உயிரே போனாலும் ரசூல்லா சொன்னதை மீறி எதையும் செய்ய மாட்டோம் என்று நிற்கிற பெண்மணிகள் தான் ரசூலின் உம்மத்துக்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மை அப்படி இறைவன் ஆக்கட்டும். ஆமீன்.